வணக்கம். ஆசிரியர் மு வரதராசனார் எழுதிய அகல் விளக்கு தமிழ் ஆடியோ புக்ஸ் டாட் காமிற்காக வாசிப்பது Nancy Mervin. பாகம் இரண்டு, அத்தியாயம் பதினாறு. விடுமுறை முடிந்ததும் பெட்டி படுக்கையுடன் சென்னைக்கு போய் சேர்ந்தேன். அங்கு போய் விடுதியில் கால் வைத்தவுடன் சந்திரனுடைய நினைவு முன்போல் வந்து வருத்தியது. என்னை பார்த்த பழைய மாணவர்கள், உங்கள் ஊரான் பெண்ணாக நடித்த அந்த சந்திரன் எங்கே இருக்கிறான்? தேர்வுக்கு படிக்கிறானா என்று பல கேள்விகள் கேட்டு என் மனதை மேலும் கலக்கினார்கள். நான் சென்ற மறுநாள் மாலன் சோழசிங்கபுரத்திலிருந்து வந்து சேர்ந்தான். அவனும் சந்திரனை பற்றி கேட்டான். சந்திரனுடைய அறை காலியாக இருந்தது. அந்த அறைக்கு மாற்றிக்கொண்டு வருமாறு மாலனுக்கு சொன்னேன். அது கெட்ட அறை, சந்திரனுடைய வாழ்வையே கெடுத்துவிட்டது, நானும் கெட வேண்டுமா என்றான். சந்திரன் நாடகத்தால் கெட்டான் என்றாய், பெண்ணால் கெட்டான் என்றாய், இப்போது இந்த அறையால் கெட்டான் என்கிறாய். எதுதான் உண்மை? மூட நம்பிக்கை எதையும் பேசும் போல் தெரிகிறது என்றேன். நீ அந்த அறையை எடுத்துக்கொண்டு உன் அறையை எனக்கு கொடு பார்க்கலாம் என்றான் அவன். சந்திரனும் நானும் நெருங்கி பழகியவர்கள். நான் அந்த அறையில் இருந்தால் எனக்கு அடிக்கடி சந்திரனுடைய நினைவே வந்து துன்பப்படுத்தும் என்றேன். அதுவும் ஒரு மூட நம்பிக்கைதான் என்று மாலன் குத்தலாக கூறினான். வேண்டுமென்றே அவன் பேசுவதை உணர்ந்து கொண்டு அந்த முயற்சியை கைவிட்டேன். புதிய மாணவன் எவனாவது வந்து பக்கத்து அறையிலிருந்து தொல்லை கொடுப்பதை விட பழகிய நண்பன் இருந்தால் நன்மையாக இருக்குமே என்றுதான் அவனை அவ்வாறு வேண்டி பார்த்தேன். உன் அறைக்கு பக்கத்தில் காலி இருந்தால் சொல், நானாவது அங்கு வந்து இருப்பேன் என்றேன். அதற்கும் வழி இல்லை என்றான். பழைய அறையிலேயே இருக்க துணிந்தேன். வழக்கம் போல கல்லூரி தொடங்கியதும் பாடங்கள் நடந்தன. நாங்களும் படிக்கத் தொடங்கினோம். மாணவர்கள் புதிய நண்பர்களை பெற்று பழகினார்கள். புதிய பழக்க வழக்கங்களையும் கற்றுக்கொண்டார்கள். நன்மையும் பரவியது, தீமையும் பரவியது. என்னையும் மாலனையும் பொறுத்தவரையில் புதிய நட்பு ஒன்றும் ஏற்படவில்லை. புதியவர்களோடு பழகினாலும் உள்ளம் கலக்காமல் உதட்டளவில் பழகி வந்தோம். மாலனுக்கும் எனக்கும் எவ்வளவோ கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் அவனும் என்னை விடவில்லை, நானும் அவனை விடவில்லை. அவனிடம் மூட நம்பிக்கைகளும் அவற்றிற்கு காரணமான தன்னலமும் மிகுதியாக இருந்த போதிலும் கெட்ட பழக்கங்கள் ஒன்றுமில்லை. படித்து முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் நிறைய இருந்தது. ஆகையால் புதியவர்களோடு பழகி பிறகு அந்த பழக்கத்தால் வருந்துவதை விட பழகிய பழைய நட்பே போதும் என்று இருந்துவிட்டேன். சில மாணவர்கள் தாமே நெருங்கி வந்து பழகினார்கள். சீர்திருத்தமான கருத்து உடையவர்கள் சிலர்.
Sample complete. Ready to continue?